மயில் சும்மா இருந்த அழகில்லம்மா, ஒரு தோகையை விரிச்சு ஆடணும். நான் மேகம், நீ மயில். மேகத்துக்கு உன் மேல மோகம்.
புரட்சி தலைவரின் புகழ், மாண்புமிகு அம்மாவின் புகழ், புரட்சி தலைவரின் புகழ், மாண்புமிகு அம்மாவின் புகழ். கழகத்தின் பொதுச் செயலாளர் எடப்பாடியா, கழகத்தின் பொதுச் செயலாளர் எடப்பாடியா, அண்ணன் மாவீரன் செல்வரா, அண்ணன் மாவீரன் செல்வரா, அண்ணன் மாவீரன் செல்வரா. புரட்சி தலைவரின் புகழ், புரட்சி தலைவரின் புகழ், அம்மாவின்.
புத்தன் இயேசு காந்தி பிறந்தது பூமியில் எதற்காக? தோழா ஏழை நமக்காக, இழுத்த தோழர்கள் நமக்காக. கேள்விக்குறி போல் முதுகு வளைந்து உழைப்பது எதற்காக? மானம் புத்தன் இயேசு காந்தி பிறந்தது பூமியில் எதற்காக?
புரட்சி தலைவரின் புகழ், மாண்புமிகு அம்மாவின் புகழ், புரட்சி தலைவரின் புகழ், மாண்புமிகு அம்மாவின் புகழ். கழகத்தின் பொதுச் செயலாளர் எடப்பாடியா, கழகத்தின் பொதுச் செயலாளர் எடப்பாடியா, அண்ணன் மாவீரன் செல்வரா, அண்ணன் மாவீரன் செல்வரா, அண்ணன் மாவீரன் செல்வரா. புரட்சி தலைவரின் புகழ், புரட்சி தலைவரின் புகழ், அம்மாவின்.
தோழா ஏழை நமக்காக, இழுத்த தோழர்கள் நமக்காக. கேள்விக்குறி போல் முதுகு வளைந்து உழைப்பது எதற்காக? மானம் புத்தன் இயேசு காந்தி பிறந்தது பூமியில் எதற்காக?
புரட்சி தலைவரின் புகழ், மாண்புமிகு அம்மாவின் புகழ், புரட்சி தலைவரின் புகழ், மாண்புமிகு அம்மாவின் புகழ். கழகத்தின் பொதுச் செயலாளர் எடப்பாடியா, கழகத்தின் பொதுச் செயலாளர் எடப்பாடியா, அண்ணன் மாவீரன் செல்வரா, அண்ணன் மாவீரன் செல்வரா, அண்ணன் மாவீரன் செல்வரா. புரட்சி தலைவரின் புகழ், புரட்சி தலைவரின் புகழ், அம்மாவின்.
தோழா ஏழை நமக்காக, இழுத்த தோழர்கள் நமக்காக. கேள்விக்குறி போல் முதுகு வளைந்து உழைப்பது எதற்காக? மானம்.
புரட்சி தலைவரின் புகழ், மாண்புமிகு அம்மாவின் புகழ், புரட்சி தலைவரின் புகழ், மாண்புமிகு அம்மாவின் புகழ், புரட்சி தலைவரின்.
அவர் புகழ் தான் பாடிக்கிட்டு இருக்கோம். அவருக்காண்டி நாங்கள் மரியாதை சொல்கிறோம். இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யாரும் ஊர் சொல்ல வேண்டும்ங்கிறத நிரூபிக்கிற ஒரே மனிதர் உலகத்தில் புரட்சி தலைவர் ஒருத்தர் மட்டும்தான், வேற யாரும் கிடையாது. ஒரு கொள்கை உண்டு, அவன் கொள்கை உண்டு, அதை எப்போதும் காத்து நிற்பேன் தலைவர் சொல்லியிருக்காரு. அதைத்தான் இன்னைக்கு நாங்கள் வந்து அவருடைய கொள்கையை நாங்கள் வளர்த்துக்கிட்டு இருக்கோம். எனக்கு வந்து என்னுடைய கட்சி பணி வந்து நான் எம்ஜிஆர் மன்றத்துக்காக வந்து செய்கிற பேட்டு கொடுத்தேன். அந்த பேட்டு கொடுக்குற இதை பார்த்து கழகமே என்னுடைய பணியை சிறப்பித்து வந்து சமீபத்தில் மாவட்ட துணைத் தலைவர் பதவி கொடுத்திருக்கிறார். இன்னும் மேலும் மேலும் நாங்கள் இன்னும் முடிஞ்ச அளவு நாங்கள் கைகால் நல்லா இருக்கிற வரைக்கும் அவர் புகழ் தான் பாடிட்டு இருப்போம். என்னுடைய நண்பர்களும் என்னோட ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. தலைவர் இவர் வந்து சண்முக சுந்தரம் பேர். அவர் வந்து அவரும் அரசு ஊழியர், ஓய்வு பெற்ற அரசு ஊழியர். அவருக்காக தலைவருக்காண்டி ஏகப்பட்ட ஒரு இது பண்ணுகிறாரு. இந்த மாதிரி நாங்கள் நண்பர்கள்லாம் ஒன்றா சேர்ந்து தலைவரை நினைக்கிறோம்.
எத்தனாம் ஆண்டு பிறந்த நாள் விழா?
இது 108வது பிறந்த நாள் விழா.
உங்க பேரு?
என் பேர் நசீர் பாட்.
அவரை பத்தி சொல்லணும்னா நிறைய இருக்கு, நேரம் கிடைக்காது. இன்றைக்கு நம்ம புரட்சி தலைவர் புகழை பார்த்து சில நாய்கள் குறைச்சிக்கிட்டு இருக்குங்க, சில நாய்கள் குறைச்சிக்கிட்டு இருக்குங்க. போகணும்னா அவங்க அந்த ரசிகர் அந்த புகழை வளர்க்கட்டும், நம்மளை பார்த்து குறைச்சிக்கிட்டு இருக்குங்க. இதுக்கெல்லாம் அந்த ரசிகர்களை ஒன்று சேர்ந்து தக்க பதிலடி அடிக்கணும், அப்பதான் நல்லா இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா. நாம கொடுக்காம வேற யாரு கொடுக்கறது?
கொடுக்கணும். நம்ம தலைவர் வந்து உண்மையிலே தர்மம் செஞ்சு இன்னொருத்தங்க வந்துகிட்டு அவர் என்ன விளம்பரத்துக்காக கொடுத்தாரு, அதுக்காக கொடுத்தாரு, நாய் மாதிரியா குலைக்கிறது அதுக்காக. உண்மையிலே வாழ்ந்தது தமிழுக்காக. தர்மம் தலைகாக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும். அப்படி அந்த கொள்கைப்படி வாழ்ந்தவர் அவர். கூட இருந்து குழி பறித்தாலும் கொடுத்தது காத்து நிற்கும், அந்த மாதிரி வாழ்ந்தவர்.
காத்து அவருக்கு மட்டும் தானே நின்னுச்சு, வேற யாருக்கு நிக்கல?
அது அவருக்கு தான் அந்த வார்த்தையெல்லாம் பொருந்துது, வேற யாருக்கு நிக்கல.
வேற யாருக்கு நிக்கல?
இன்றைக்கு நம்ம தலைவர் நினைச்சுக்கிட்டு இருக்கிறார். இன்னைக்கு அவரை பார்த்து குலைச்சிக்கிட்டே இருந்தா நம்ம என்ன செய்ய முடியும்? இதுக்கெல்லாம் ரசிகர் தக்கப்படி கூட நீங்க என்ன ரொம்ப வைத்தறிச்சல்ல பேசுறேன் நான். இன்னைக்கு தலைவரை பத்தி ஏன் ஒருத்தன் தலைவர் குறைவா பேசுறேன்னா விளங்காம போக.
சரிங்க சரிண்ணா, நன்றிண்ணா, வணக்கம்.
இப்படியே எவ்வளவு நேரம் பார்த்தாலும் சலிப்பே தட்டாது. ஆஹா, ஆயுள் பூராவும் பார்த்துக்கிட்டே இருக்கலாம் தோணுது.
பார்த்துக்கிட்டே இருந்தா மட்டும் பலன் கிடைச்சிடுமா?
அப்படின்னா என்ன செய்தா கிடைக்கும்?
I like.